கல்வியில் மதிப்பீட்டில் ஏற்புடைமை, வேலிடிட்டி, ஆங்கிலத்தில் வேலிடிட்டி அப்படின்றோம். எந்த நோக்கத்திற்காக ஒரு அடைவு தேர்வு நடத்தப்படுகிறதோ அந்த நோக்கத்தை மட்டும் அந்த தேர்வு அளந்தால் அது ஏற்புடைமை. எடுத்துக்காட்டாக முதுகலை ஆசிரியர் தமிழ், முதுகலை ஆசிரியர் ஆங்கிலம், முதுகலை ஆசிரியர் விலங்கியல். இப்போ முதுகலை ஆசிரியர் விலங்கியல் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னா அவருக்கு விலங்கியல் பாடத்தில் முழு திறன் இருக்கா அப்படின்றத வினாவாக அமைப்பாங்க. இதுதான் சார் வேலிடிட்டி, ஏற்புடைமை என்பது இதுதான். எடுத்துக்காட்டாக ஆசிரியர்கள் மாணவர்களின் அறிதல், நாலேஜ், புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங், பயன்படுத்தல், அப்ளிகேஷன், திறனை கண்டறிய, திறன் என்பது ஸ்கில்லு, கண்டறிய விரும்பினால் அதற்கு ஏற்றாற்போல் அத்தேர்வு அடைய வேண்டும். இல்லை மாணவர்களுடைய நாலேஜ் மட்டும் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மாணவர்களுக்கு எவ்வளோ நினைவுத்திறன் இருக்குது அப்படின்னு மட்டும் பார்க்க போகிறோம்னா நாலேஜில் மட்டும் கொஷின் கேட்போம். அப்போ நாலேஜில் மட்டும் கொஷின்ஸுன்றது என்ன? அந்த சாப்டர்னுடைய டெஃபினிஷனு, அந்த சாப்டர் எப்போ கண்டுபிடிச்சாங்க, அந்த சாப்டரில் சாரி டாப்பிக்கு, அந்த டாப்பிக்கு எப்பொழுது உருவாக்கும், இப்படி தேடி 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 பண்ணுவோம் பார்த்தீங்களா? எடுத்துக்காட்டால் இப்போ உளவியலில் கற்றல் என்ற தலைப்பு இருக்குன்னு வச்சுக்கோ. கற்றலில் முயன்று தவறி கற்றல், முதல்ல முயன்று தவறி கற்றல் என்றால் என்ன அப்படின்றது இந்த வினாவிற்கான விடை என்பது மாணவர்களுடைய நினைவு திறனை கண்டுபிடிக்கக்கூடியது. அடுத்து இந்த முயன்று தவறி கற்றலில் எந்த விலங்கை பயன்படுத்தினாங்க? பூனை. அப்போ பூனையை பயன்படுத்தினாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோமா? இது வந்து மாணவருடைய நம்பகத்தன்மை. அப்போ நான் மாணவருடைய நம்பகத்தன்மை என்பது நினைவாற்றலை பார்க்குறோம். அதுக்கடுத்ததாக இவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? நினைவாற்றல் சார். இல்லை நான் நாலேஜ் தான் நம்ம செக் பண்ணுறோன்னு அர்த்தம், சரியா? அதுக்கு அடுத்தது இவர் இந்த ஆய்வை மேற்கொண்டு 3 விதிகளை கொடுத்தாரு. அது என்னென்ன? ஆயத்த விதி, பயிற்சி விதி, விளைவு விதி. இது மாதிரி இருக்கிறதெல்லாம் நாலேஜ் சார். இதுவே அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, எடுத்துக்காட்டாக இவருடைய ஆய்வில் கடைசி படிநிலை என்ன அப்படின்னு ஒரு வினா கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம். கடைசி படிநிலை என்ன சார்னா நிலைப்புத்தன்மை, ஃபிக்சேஷன், ஆங்கிலத்தில் ஃபிக்சேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அழகாக பூனை வந்து எப்படி அந்த தாழ்பாறை வந்து நீக்கணும் அப்படின்றத கண்டறிந்து கொண்டது. அதற்கடுத்து ஆசிரியர்களே, ஏற்புடைமையின் வகையாக பண்புச்சார் ஏற்புடைமை, தரநிலை சார் ஏற்புடைமை, வருவதுரைக்கும் ஏற்புடைமை, உடன்நிகழ் ஏற்புடைமை, முகத்தோற்ற ஏற்புடைமை என்று நம்ம வேலிடிட்டியை constructed validity, criterion related validity, predictive validity, concurrent உடன்நிகழ் ஏற்புடைமை, concurrent validity, then factorial validity, factorial validity. அப்போ நம்ம இந்த புரிதலோடு ஃபேக்டோரியல் வேலிடிட்டியை கொஷின்ஸை கேட்கலாம் சார். அப்போ நம்ம வேலிடிட்டியினுடைய வகைகளை ஒவ்வொரு வகையாக நம்ம வரிசைப்படுத்தியிருக்கிறோம். அந்த வரிசைப்படுத்ததின் அடிப்படையில் முகத்தோற்ற ஏற்படும் ஃபேக்டோரல் வேலிடிட்டி இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்குறோம் சார். எடுத்துக்காட்டாக பாருங்களேன், பண்புச்சார் ஏற்புடைமை கன்ஸ்ட்ரக்டிவ் வேலிடிட்டி அப்படின்னா என்ன சார்? இது பொருள் ஏற்புடைமையின் இயங்குத்தன்மையை குறிக்கிறது. பொருள் ஏற்புடைமையின் இயங்குத்தன்மை. எடுத்துக்காட்டாக ஆராய்ந்தறியும் திறன், ரீசனிங் எபிலிட்டி, ஒரு மாணவனுடைய ரீசனிங் ஆராய்ந்தறியும் திறன். அடுத்து அளவிடும் சோதனையில் உள்ள உருப்படிகள் ஐட்டம்ஸ். அடுத்ததாக ஆராய்ந்தறியும் திறனை கண்டறிவதாக கொள்வோம் என்றும், ஏற்கனவே உருவாக்கிய ஆராய்ந்தறியும் சோதனையும் நாம் புதியதாக உருவாக்கப்பட்ட சோதனையும் குறிப்பிட்ட மாணவர் குழுக்கு கொடுத்து மதிப்பெண்களை பெற்று இவ்விரு சோதனை மதிப்பெண்களுக்கும் இடையேயான உடன் தொடர்பு கெழு. உடன் தொடர்பு கெழு என்பது கார்லேஷன் சார், பாசிட்டிவ் கார்லேஷன். கார்லேஷனில் ரெண்டு வகை பிரிச்சிருப்போம், பாசிட்டிவ், நெகட்டிவ். இங்கே உடன் தொடர்பு கெழு அப்படின்னா positive correlation, positive correlation coefficient, positive correlation coefficient புதியதாக உருவாக்கப்பட்ட சோதனையின் பண்புச்சார் ஏற்புடைமையை கண்டறியலாம். இரண்டாவதாக தரநிலைச்சார் ஏற்புடைமை கிரிட்டேரியன். மாணவ ஆசிரியர்களது, மாணவ ஆசிரியர் என்பது யாரு? பயிற்சி பெறக்கூடிய ஆசிரியர்களை மாணவ ஆசிரியர். கல்வித்திறனை ஆசிரியர் கல்வியாளர்கள் மதிப்பிடுகிறார்கள். இதுக்கு தரநிலை ஏற்புடைமை என்றும், வகுக்கப்பட்ட தரநிலை அளவுகோலோடு ஆய்வுக்கருவியின் முடிவுகளை ஒப்பிட்டு பார்ப்பதால் தரநிலைச்சார் ஏற்புடைமை என்றும், அடுத்ததாக வருவதுரைக்கும் ஏற்புடைமை ப்ரிடிக்டிவ் வேலிடிட்டி. இது இந்த அளவுக்கு ஏற்றுக்குவோம் அப்படின்னு ஒரு சோதனையானது பின் நிகழ உள்ள ஒரு குறிப்பிட்ட போக்கினை முன்பே உணர்த்துவல்லத்தக்கதை நாம் வருவது உரைத்தல். எடுத்துக்காட்டாக ஒரு மாணவன் இசையில் அதிக நாட்டம் இருக்கிறான் என்றால் எதிர்காலத்தில் இவன் மியூசிக் டைரக்டராக வர வாய்ப்பு. சில மாணவர்களுக்கு தொழில் சார்ந்த நாட்டம் இருக்கிறது என்றால் எதிர்காலத்தில் தொழிலதிபராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கடுத்து சமூக தொண்டில் மாணவருக்கு நாட்டம் இருக்கிறது என்றால் எதிர்காலத்தில் அரசியல்வாதியாக வந்து, ஏன் ஆசிரியர் சொல்லி கொடுத்து இருப்பார், அவரோடு அவர்கிட்ட பயின்றவர் அழகாக அரசியலில் கல்வித்துறை எஜுகேஷன் மினிஸ்டரா இப்போ கூட மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரும் பள்ளியில் பயின்றவர் தான், அவரும் ஆசிரியரிடம் பயின்றவர் தான். அதே பள்ளிக்கு அவர் போகப்படும் போது அவருடைய மதிப்பு எல்லையில்லாத உயர்வு, அதில் மாற்று கருத்தே அல்ல சார். அதனால் அரசியல் என்பது ஈடுபடக்கூடாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது சார். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கூட விட்டுறாதீங்க.
அரசியல் ஒரு பவர்ஃபுல் டூல். எப்படி எஜுகேஷன் ஒரு வெப்பனோ அதே மாதிரி பொலிட்டிக்கலும் ஒரு வெப்பன் சார். அதனால் வாய்ப்பு கிடைச்சதுன்னு வச்சுக்கலாம், விட்டுறாதீங்க. என்ன சார் நாங்கள் பிஜி டீச்சர் ஆகணும்னு முயற்சி செய்கிறோம், நீங்கள் அரசியல்வாதி ஆக்கிடுவீங்க மாதிரி தெரியுது. அப்படிலாம் இல்லை சார், வாய்ப்பு வரவங்க பயன்படுத்தலாம். நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் ஆண்டு தேர்வில் வெற்றி பெறுவார்கள் என்கின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் இல்லை. இப்போ எக்ஸாம்பிள், கோர்ட்டேலியில் பாஸ் ஆனால் குழந்தை first midterm pass, quarterly pass, half yearly pass, அடுத்து வந்து first revision pass, second revision pass. கட்டாயம் அந்த குழந்தை என்ன பண்ணுவான், ஆனுவல் எக்ஸாம் பாஸ் தான் சார் ஆவான். சப்போஸ் ஃபெயில் ஆகிட்டான்னு தெரிஞ்சுதா, நீ ஒன்றும் வருத்தப்படாத, நம்ம ரீவேலேஷன் கேட்குறோம், இல்லைனாக்கா ஜெராக்ஸ் கேட்குறோம் அப்படின்னு குழந்தை என்ன பண்ணோம், நம்ம தான் தேற்றணும். கட்டாயம் ஜெராக்ஸ் வாங்கும்போது தவறுதலாக குழந்தை 80 மதிப்பெண் எடுத்ததை தவறுதலாக 18 மதிப்பெண் என்று போடப்பட்டிருந்தது அப்படின்னு நம்ம கண்டுபிடிப்போம். சரிங்களா? இதை சார்ந்து நான்காவதாக உடன் நிகழ் ஏற்புடைமை, கன்கரண்ட் வேலிடிட்டி. ஒரு புதிய சோதனையை உருவாக்குவதற்கு சிறிது காலத்திற்கு பின் பெறப்பட்ட வேறொரு தகவல் மூலத்தோடு ஒப்பிட்டறிதல். இதை உடன் நிகழ் ஏற்புடைமை. எடுத்துக்காட்டாக ஆளுமை சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட மாணாக்கர் பற்றிய ஆய்வு முடிவுகளை அவர்களது ஆசிரியர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களோடு ஒப்பு நோக்கி ஏற்புடைமையை உறுதி செய்து கொள்ளுதல். எடுத்துக்காட்டா என்ன சார்னா, அவருடைய ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாணவன் வந்து தொடர்ந்து நான் வந்து இந்த குழந்தையை 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை பார்த்துட்டு இருந்தேன், இந்த குழந்தை தான் 6ஆம் வகுப்புலேருந்து லீடராகவே இருந்தான் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நம்ம பர்சனாலிட்டியில் இந்த குழந்தை டெமோக்ராட்டிக் பர்சனாலிட்டி இருக்குது இல்லை, அப்போ டெமோக்ராட்டிக் பர்சனாலிட்டி இருக்குன்றத அதோடு தொடர்பு படுத்தப்படும் போது குழந்தை பள்ளி அளவிலேயே வகுப்பு மாணவ தலைவனாக தொடர்ந்து அத்தனை பேருக்கும் பிடித்த மாணவனாக வலம் வந்திருக்கிறான். அப்போ இது நம்ம கார்லேட் பண்ணும்போது வேலிடிட்டி பாருங்கள், உடன் நிகழ் ஏற்புடைமை மிகச்சரியாக விளக்கத்தை தருகிறது. இதன் தொடர்ச்சியாக முகத்தோற்ற ஏற்புடைமை, பாடத்துறை தொடர்பான வல்லுநர் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கடுத்து மேலேந்தி வாரியான ஒரு ஆய்வு கருவியை விரைவாக பார்த்து தமது கருத்தை கூறுவது முகத்தோற்ற ஏற்புடைமை. அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டு அப்படியே மேலே ஒரு சர்ஃபேஷியலாக பார்த்துட்டு ஒரு கேள்வி எடுத்துகிட்டு போகிறது, இது பண்படாத முறையிலான மதிப்பீடு என்று எடுத்துக்கலாம் சார். அதுமாரி எடுக்கக்கூடாது இல்லை. எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறாங்க. அதனால் கொஷின் பேப்பர் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஹெச்ஓடி டைப்பும் இருக்கணும், அதுக்கடுத்தது எம்ஓடி இருக்கணும், இல்லை middle order question, lower LOT lower order, அதுக்கடுத்தது எம்ஓடி மிடில் ஆர்டர், அதுக்கடுத்து ஹெச்ஓடி ஹையர் ஆர்டர். மூணுமே தான் சார் இருக்கணும். எல்லாமே ஹெச்ஓடியாக இருந்ததுனால எஃபெக்டிவாக இருக்குமா? எல்லாமே எல்ஓடியாக இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கஷ்டப்படுவாங்க, இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணால் அதெல்லாம் வரல, அப்படியே மேலோட்டமாக கொஷின் கேட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். இது முகத்தோற்ற ஏற்புடைமை என்று நாம் கருதுகிறோம்.